Hey guys, how are you? இன்றைக்கி தான் பெலர்ணமிட்டாங்க. இன்றைக்கி அது பௌர்ணமி அன்றைக்கி ஏதாவது மழைகளை வருமான்னு தெரில. ஆனால் வெயில் இந்த போடு போட்டுக்கிருக்கு. இருக்க இருக்க புல்லு கருகு போகுது. நேற்றுலாம் தண்ணிக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். இன்றைக்கி வயக்காடு போய் இன்றைக்கி நினச்சி வயக்காடு நேற்று விட்டோம்ல, இன்றைக்கி வயக்காடை கண்டினியூ பண்ணிருக்கேன். ஏன்னா அந்த பருத்தி காட்டில் தொட்டு பார்க்க மாட்டாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். வெயில் அடிக்கிற காரணத்துக்காகவே இன்றைக்கி சீக்கிரமாகவே பற்றிக்கு வந்தேன். ஏன்னா கொஞ்சம் சரியாக போனோன்னே படுத்துக்கிறாங்க. நல்லா பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் மேயட்டும், அவங்க அப்படியே வரட்டும், வடக்க போய் ஒரு சுற்று வரட்டும், நம்ம இப்படியே போவோம். நேற்று அந்த அளவுக்கு சரியாக ஆடுக எதுவும் மேயலைங்க. அப்படியே ஃபுல்லாக அரை வட்டினியோடய கடந்துட்டாங்க. அங்கே நல்லா மேய்வன்னு பார்த்தே மேயலை. நம்ம எப்பயும் மயக்காட்டு போகிற அங்கே போயிட்டு வர்ற ரெண்டு தடவை தண்ணி குடிப்பாங்க, வயிறு ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருப்பாங்க. நேற்று 5 மணி வரைக்கும் ரொம்ப வெளியே பற்றி போனேன், சரி தூங்க போகிறதுக்காக. இன்றைக்கெல்லாம் இங்கிட்ட தான் சுற்றணுங்க. நில்லுங்கடா, எல்லாம் வரட்டும்டா, ஒன்று சேர்ந்து போவோம். நீங்கள் மட்டும் ஒரு குரூப்பாக போவீங்க. என்ன இங்கே ஒரு ஆடு தனியாக நிற்கிது? என்னடா நம்ம ஆடுக வந்து வந்து இங்கே பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. யார் ஆடுங்க அது? ஆச்சரியமாக இருக்குது. கண்ணு மை தான் பார்த்தா இந்த சாசா பார்க்குறவர் இந்த மரத்துக்குள்ளே இருக்க ஒரு யார் ஆடுன்னு தெரியல. இது வரைக்கும் நானும் இந்த மாதிரி ஆடை பார்த்ததே இல்லை. புதுசாக இருக்குது. குட்டி வேறு போட்டிருக்கு. ஏ யாத்தை குட்டி போட்டு ஈன்றிருக்கு போலங்க. இங்கே யாரும் பார்க்கலையா? ஆ, என்ன யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஹா ஹா, பா பா பா. இன்னும் இந்த இருக்கு ஒரு குட்டி உள்ளே. அதோட குட்டி போட்டு உள்ளே அதோட இங்கே பத்திரமா வச்சிருக்கு. எப்போ நைட்டு குட்டி போட்டிருக்குமோ, யார் குட்டின்னு தெரியல. அதுவாடு கம்மாக்குள்ளேயே கிடந்திருக்குங்க. கத்துது வேற. பா பா, யாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்புறம் நேற்று தான் போட்ட மாதிரி தெரியல. நல்லா வெறப்பாக இருக்குது. இங்கிட்டு ஒரு குட்டி உள்ளே, இது ரொம்ப பம்பி கிடக்கு, இன்னும் முள்ளுக்குள்ளேயே போட்டு கிடக்கு. யார் குட்டி இது? பா பா, எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டு வெளியே வா, அந்த நிழலுக்கு வா. இதுதா. ஹா ஹா, நீங்கள் ஓடிடுவீங்களே. ஐய் பொழுது முட்டாதா, இந்தா இந்தா, பா பா. யாருன்னு தெரியல. நாய் வர நல்ல போல நாய் வரல. ஏய் புள்ளிமானே முட்டாத, இது யார் ஆடுன்னே கண்டுபிடிக்க முடியலங்க. அதுவாடு கம்மாக்குள்ளேயே கிடந்திருக்கு. எனக்கு அதுவாடு பேசாமல் இருக்கு. பா பா, ஒன்றும் இல்லை. பா பா பா, எனக்கே தெரியல. இந்த ஆடை அன்றைக்கி தான் பார்த்துருக்கு, புதுசாக இருக்குது. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, பா பா பா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உன் பிள்ளை தான் இருக்கு ஒரு முடியா முடியா, இந்த நாளுக்கு வா. யாருன்னு தெரியல. ஃபோன் போட்டு சொல்லணும். யாருக்காவது சொன்னோம்னா தேடி வருவாங்க யாருனாலும். ஆனால் இந்த ஆடை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க. உன் பிள்ளை தான், உன் பிள்ளை தான். பூச்சி பார்க்குறா. யாரா அது? குச்சி விட்டு இங்கே வச்சுக்க. பூச்சி வச்சுக்கிறியா அந்த பிள்ளைய? பத்திரமா பார்த்துக்க பிள்ளைய. எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. என்னடா அங்கே ஒரு ஆடு தனியாக நிற்கிது, நான் கூட மானுங்கன்னு நிற்கிதோ நினைக்கிறேன். இதை பாரு, தூக்கத்துலேயே சொக்குது வேறுனா நின்றுக்கிட்டே தூங்குறியா? ஆ, தூக்கத்தை பாரு, கெட்ட தூக்கத்துங்கிற. வா, அந்த பிள்ளைய வானாமா. ரெண்டு குட்டியை பிள்ளை பார்த்துட்டு நீ வாடு பயப்படாமல் வந்திருக்க அம்மாக்குள்ளே. ஓடு ஓடு, உள்ளே போ குட்டியம்மா, வா கூட்டத்தோட போ. நம்ம போயிட்டு திரும்பி வந்தாங்க, நம்ம மனைக்கு போடுவோம் பசங்களை. அப்போ தான் இந்த யார் ஆடுன்னு தெரியல. இது கூட்டத்தோட வராது, குட்டி ஈன்றதுனால. ஓடு போ, அந்த மரத்துக்கிட்ட ஓடு ஓடு ஓடு. பாரு, அங்கிட்டு அங்கிட்டு ஓடுது. யாராவது செம்பரி ஆடை குட்டியாக இருக்குமோ அப்படித்தான் தெரியுது. இந்த செம்பரி ஆட்டுக்காரன் குட்டி மாதிரி தெரியுது. ஒருவேளை அவங்க தான் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்கிட்ட குட்டியை இழுத்துக்கிட்டா போகிற வெயிலுக்குள்ளே என்கிட்ட வந்து நிப்பாட்ட மாட்டேற. நீ வாட்டு நல்லா நில்லுங்க, நல்லா நான் போய் பசங்களை மடக்கிறேன். ஆச்சரியமாக இருக்குங்க இந்த அருக்கு பயவுள்ள. அது வாட்டுக்கு நீ நல்லா நிப்பாட்டி வச்சிருக்கு. எப்போ ஏண்டிச்சு தெரியல. ஒருவேளை நான் அந்த செம்பரி ஆடுக்காரங்களாக தான் இருக்கணும். இந்த நம்ம மூலி போய் வாங்கின நம்பர் அவங்க தான் தேர்க்கு மாதிரி இருந்தது. அந்த கன்னிக்கோடு பார்த்து அந்த ஆடை பார்த்தா தெரியுது. ஏன்னா அது அவங்கக்கிட்ட தான் இருந்துச்சு. நல்லா வளர்த்தியாக வாட்ட சாட்டமாக இருக்குங்க, நல்லா ஹைட்டாக இருக்குங்க அந்த ஆடு. இந்த ஆடை இது வரைக்கும் நானே பார்த்ததில்லை. அவங்க கூட்டத்தில் தான் இருக்கு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி கேட்டால் தெரிஞ்சவங்க. அதுக்குள்ளே பசங்க எங்கிட்ட ஓடி போயிட்டாங்க. இவங்க நிற்பாங்களா? தடி ஆத்த, இவங்க நிற்க மாட்டாங்களே. இவங்க எங்கெங்கே அப்படியே பசியில் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வாராப்பில் வந்தேன்னா அப்படியே சொல்லுங்கள் அந்த இடத்துல இருக்குண்டு. நான் அப்படியே அங்கிட்டு போய் மடக்கி விட்டு வரேன். அங்கே நான் ஒரு மாட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் அவர் நமக்கு முன்னாடியே வந்து 8 மணிக்கு வந்தவர் பார்த்துருக்காப்புல. யாரோ குட்டி எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கா குட்டின்னு நினச்சிட்டு அவரும் அது பக்கத்துலேயே தான் மாடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கார். இது நாய் வந்துடும் அப்படின்னு நமக்கு முன்னாடி சேஃப்டியே இருக்கார். நினச்சி அவங்க யார் ஆடுனா நம்ம மூலி பையன் வாங்கின நம்பர் அவங்களே ஆடுறத கரெக்டாக பார்த்தோன்னு நினச்சேன். ஃபோன் அடிச்சிருக்கேன் வரேன்ட்டு இருக்காப்புல. அவங்க தொழுது பக்கம்தான். இப்படியே வந்து எப்படியும் நேற்று வந்தாங்க, தண்ணிக்கு விட்டாங்க, நமக்கு அம்மா இல்லை மேய்ச்சாங்க. அங்கனே படுத்துச்சு, அப்படி படுத்துச்சு. நைட்டே குட்டியாக போட்டு கத்தவே செய்யலைங்க. அப்படி பேசாமல் படுத்து மூச்சு பேச்சு விட்டால் நாய் வந்து தூக்கிட்டு போயிரும்போது அப்படியே அந்த முள்ளுக்குள்ளே பத்திரமா வச்சு அப்படியே பேசாமல் இருக்குது. இன்னும் மேயாமல் பட்டினியாக கிடக்கு. குட்டியை விட்டு எங்கிட்டு போகாமல். இப்போ நான் தூக்கி அந்த மஞ்சள் படத்தில் வச்சேன். நல்லா நின்றுருக்கா, வெயில் வந்துச்சான்னு தெரில. அவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பசங்களை கட்டுப்படுத்த முடியல. எங்கே இங்கே இங்கே வந்துட்டாங்களே. ஆனால் நாய் நேரம் வரதில்லை. ஆனால் நல்லா வாழு. நம்ம பனை மரத்தை கொஞ்சம் ஹைட்டில் இருக்குங்க. நல்லா முட்டுது, ஆளவே கொஞ்சம் எதுக்கும் போல். நாயெல்லாம் தான் முட்டி பறக்க விட்டுரும் போல். போது நம்ம புளிய மரம் கரெக்டாக இது ஹைட்டு, இதை விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. நல்லா பார்க்க கொஞ்சம் கரும்பூர் நேரம் தான், கண்ணியோட கிராஸு நல்லா பயவில் எங்கிட்ட வெடிப்பாக பாரு விவரமாக இருக்குது. என்ன இன்றைக்கி பாரு ஓடுது, ஈ கடிக்குதா வர, அதான் துள்ளுறாங்க பாரு. ஒருத்தன் ஓடுறாங்க, விரிச்சு விரிச்சு எதையோ பார்க்குறாங்க வேறு. உள்ளே இது ஏன் அம்னியாத்தா என்னத்தா இந்த ஓட்டம் விட்ற அம்னியாத்தா ஒரு ஓட்டத்தை பாரு. உள்ளே என்ன தெரிஞ்சு அங்கிட்டு நாய் எதுவும் போகுதா? ஏண்டா டேய் நண்டு கால புள்ள பார்க்கவே இல்லாமல் விழுந்தடிச்சு போகிறீங்களாடா. ஒரு நாளைக்கு பயவில் வயக்காட்டுக்கு லீவ் விட்டோன்னே உறக்க வர மாட்டேங்குது இவங்களுக்கு. ஹா ஹை எல்லாரும் வந்துட்டாங்க. கடைசியில் ஊமிச்ச ரசிகர் மட்டும் தான் வந்துக்கு இருக்குது. வரட்ட எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் வயக்காடு பற்றணும். ஏன்னா பாதி பாதியாக போவாங்க, பாதி ரெண்டு கால் புழு கேட்பாங்க, பாதி இது கோரப்புழு தோண்டுவாங்க. கோரப்புள்ள ஒரு நாள் வரைக்கும் காட்டாமலே இருந்திருக்கும். இந்த வந்துட்டாருங்க. ஃபோன் போட்டோன்னே நேராக அங்கிட்டே விட்டார். அவர் அங்கிட்டே தேடி இருப்பார் போல. இப்போ தான் நேராக போகிறார். இந்த ஆடை பார்க்க என்ன தெரிஞ்சு ரெண்டாவது ஈத்து மாதிரி தெரியுது. தலையித்தா ரெண்டாவது ஈத்து இல்லை, ரெண்டாவது தலை பார்க்க ஆடு தலையீத்து மாதிரி இருக்குது. பார்க்க ஹைட்டாக இருக்குது. போயிட்டு இருந்தா என்ன தெரிஞ்சு எங்கிட்ட தான் தூக்கிட்டு வராரு போல். இந்த போகுதாங்க அந்த ஆடுக்குட்டி. கரெக்டாக அவங்க ஓனர் வந்தானே கரெக்டாக பின்னாடியே போகுது பார்த்தீங்களா. நடங்க வாங்க, கோரப்புள்ள கடிப்போம். ரெண்டு கால புள்ள போல் பொறுமையாக கடித்தீங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படியே மேய்ச்சிக்கிட்டே கோரப்புள்ள என்ன தெரிஞ்சு பார்க்காம இருக்குது. அதுக்கு இன்றைக்கி எப்படி வெறுத்து உசுரை வெறுத்து மேய்வாங்க. இங்கேருந்து பார்த்தா தொழியில் கொஞ்சம் தண்ணி கிடக்கிற மாதிரி தெரியுது அந்த பக்கம். ஆனால் அந்த குன்றில் தான் பார்க்கணும். போயிட்டு வந்து பார்த்துக்குறோம் ஒரு மேட்சை மேய்ச்சிட்டு. இல்லாட்டினா அந்த வேப்ப மரத்துக்கு போகணும். இன்றைக்கி மோட்ரு ஓடுதான்னு பார்க்கணுங்க. தண்ணிக்கு எப்படியாவது இவங்களுக்கு கண்டிப்பாக விட்டால் தான் இவங்களுக்கு வகுறு பசி அடங்கும். நல்லா வச்சு வெளுத்து வாங்குங்க. கரிச்சு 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 கடிக்கிறான் பாரு கருப்பேன். நல்லா கறியா போக முடியும். அந்த பக்கம் போக எல்லாம் வரட்டும். நேற்று கொஞ்சம் மேகம் இருந்துச்சுங்களா. ஆனால் சாயந்தரம் நல்லா ஒரு 7 மணி போடலாம் மேகம் கட்டி ஏறிச்சு.
சுத்தமாக நிலா வெளிச்சமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஆடி காற்று வந்து அடிச்சிச்சு, அப்படி லைட்டாக களைச்சிச்சு. மழை கோணம் தெரியுது. ஒரே சந்தோஷமாக இருக்குது, மகா மழை பெய்ய போகுதுண்டு. ஏன்னா மக்காச்சோளம் காமிச்சிருப்பேன் முந்தானத்து வீடியோவில், நேற்று வீடியோவா சாரி முந்தானத்து வீடியோ. நல்லா அடர்த்தி எவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துருக்கு. இல்லை அப்படியே இடவிடாமல் நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு மழை பெஞ்சா கருது பிடிக்கிற டைம் வேறு. இந்த மாதிரி புல்லும் கருக போகுது, ஆடு மாடு மேய்ச்சலும் போகுது, தண்ணி விவசாயம் அந்த விவசாயம் போகுது, இந்த விவசாயம் போகுதுங்க. ஜஸ்ட்டு ஒரு மழை இல்லாட்டி சாரல் ஏதாவது ஒரு கழுதியை பேஞ்சுட்டு போச்சுன்னா நல்லாயிருக்கு. இது இப்போ விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ கார்த்திகை மார்கழியில் பிடிச்சி அப்போ ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இப்போ பிடிச்சா தான் லாய்க்கு. எங்கே பார்ப்போம், இன்னைக்கு கொஞ்சம் மேகம் ஏறுது. இன்னைக்கு ஒரு சாயந்தரம் கீந்திரம் வந்துச்சுன்னா புண்ணியமாக இருக்கும். இவங்க எவனும் இந்த முள்ளை விட்டு வெளியே வர மாட்டாங்க போல். வாங்கடா அந்த ரெண்டு கால் புல் அங்கே போய் கடிச்சிக்கிடுவோம். அந்த அங்கிட்டு நல்லா கிடக்கு, தண்ணி ஓடுதுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு குண்டில் தண்ணி இருக்கும். வாங்க பசங்களா, பணமரம் எனக்கு உன் மகனை காணாமே, எல்லாம் முன்னாடியே போயிட்டாங்களா. சீட்டை பிடிச்சி அந்த வேப்ப மரத்தை நட்டாங்களா. கருப்பு வாரா, என்னடா புல்லு கருகுது ஒரு நாளைக்கு ஒரு நாள் முத்தலகை புல்லுங்க ஒரு பட்டு போகுது. ஐயா அதுக்குள்ளே வயசாயிடுச்சு அந்த புல்லுக்கு. என்ன அவ்வளோதான், ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துக்குள்ளே உசுரலாம் போகுது. வெங்காயம் வெங்காயம் என்ன வெங்காயம் ஓட்டம் பய உள்ள சவுண்டை கேட்டாலும் ஓடி போயிருப்பான். அம்மியாத்தா என்னத்தா யார் அது உருண்டு கொடுத்துருக்கு இருக்குது? வெல்ட்டி அடி தேய் இங்கிட்ட வச்சு உருட்டு ரோச் காய்ஸ். நான் ஒன்று இருக்கா வரட்டும், எல்லாம் வரட்டும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க ஒரு 5 நிமிஷம். அவங்க எல்லாம் வந்து ஒன்று சேரட்டும். அக்காலும் தங்கச்சிக்கு என்ன நிலா வளர்ச்சி அடிக்குதா ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு? விடியுதா? இப்போ முன்னாடி வரவ தங்கச்சி, பின்னாடி வரவ அக்காவா? ஜெசிகா கிரேசி அக்கா. என்ன வெயில் அடிக்கலாடி உங்க ரெண்டு பேத்துக்கு? அவன் அவன் உசுரை வறுத்து வந்து சீட்டை பிடிச்சிருக்காங்க. ஏ கிரேசி கிரேசி வந்து ஏதாவது ஒரு இடத்துல பிடி போ. இந்தா வரு அவன் வாடு அசையாமல் இருக்காங்க. எப்படா வந்து வேப்ப மரத்தினால பிடிப்போம்னு இருக்காங்க. புள்ளிமானெலாம் பாருங்க எப்படி படுத்து கிடக்கா பாரு. புள்ளிமானே தெரியாத சாமியாட்டம் இருங்க, எவனும் வரமாட்டாங்க. வா போவோம், உனக்கு கடத்தி போனால் தன்னாலே மாயக்கா வருவா பறந்துக்கிட்டு சொல்லிடாத. ஒரு கடிக்கிறா கடிக்கிறா இருக்க. ஏத்த ஏத்த முடியா வருவீங்களாடா மாயக்கா? அவன் எந்திரிக்க மாதிரி இல்லை, பாசமே இல்லை. அத்தை கீழே விழுந்துடாத அத்தை பாரு படு சேட்டைக்காரி. ஓய் இந்தாங்கடா, அப்படி ரெண்டுக்குன்னா கதையாகாதடா. வாங்கடா மேய்ஞ்சிட்டு தண்ணியாக குடிச்சு அப்புறம் வந்து ஒரு தூக்கத்தை போடுங்கடா 1 மணிக்கு. என்ன வந்து எந்திரி நடா நானே கட்டு நானே கட்டு நடா. அசைய மாட்டான் இவர். நல்லா சாமியை வேண்டிக்குங்கடா, தண்ணி இருக்கணும். கடவுளே தண்ணி இருந்தால் நம்ம எங்கிட்ட ஓடாமல் மேய்ஞ்சிட்டு பக்கத்தில் தண்ணியாக குடிக்கலாம். தண்ணி இல்லைன்னு வச்சுக்கிறே அம்புட்டு தாண்டி 1 கிலோமீட்டர் நடக்கணும். நண்டு ஓட்டம் பிடி ஆரம்பிச்சிரு. அம்மியா தப்பாரு. இப்போ போட்டு வேகமாக ஓடியாருவா. ஓடுடா ஓடா, தண்ணி இருக்கும்னு நினைக்கிறீங்க. மோட்ரு ஓடுற மாதிரி தான் தெரிகிறது. பாருங்க, உங்களுக்கு தெரிகிறதா? தூரத்தில் பம்ப் செட் அடிச்சுக்கிருக்கு. ஆகா தண்ணி நல்லா ஏரி போல் காய்ச்சலிக்கிறது. இந்த தண்ணி இருக்குங்க அட்டே. அடடா அந்த தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கடா. எங்கிட்ட தண்ணி கிடச்சிருக்கா. அடிடா அடிடா, நல்லா குடிக்கிறா, பொறுமையாக குடிக்கிறா. ஓடியா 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 கமான் காய் சமைச்சிருக்கலே பறந்துக்கு வர வேணாமா. தண்ணியாக குடிச்சிட்டு ஒரு மேட்சை, அப்புறம் மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு மேட்சை. அந்த இது நல்லாயிருக்கும், இது நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா புல்லுக்குள்ளே இருக்கிறதா அப்படி ஓடி நல்லா. நீ எங்கிட்ட தண்ணி நல்லா தண்ணி கிடக்கு. அப்பாடா எங்கிட்ட நான் கூட தண்ணி இருக்கான்னு நினச்சேன். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? அங்கே அடிக்கிற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது பம்ப் செட்டு.
மறுக்கு டம்ம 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 அடிக்குது. விட்டா பாசு என்னெல்லாம் விட்டா உள்ளே இறங்கி நல்லா குளிச்சிருவேன், அந்த அளவுக்கு இருக்குது. ஏய் தண்ணி வேணாமா? ஏ பலூன் பாய்ஸே, என்னெல்லாம் விட்டா அந்த அடிக்கிற வெயிலுக்கு சட்டையை கழுத்து போட்டு மடா இருந்து கிணத்துக்குள்ள கூட தவி நல்லா நீச்சல் அடிப்பேன். என்ன இவங்க பஞ்சாயத்தை கூட்டிட்டு போய் எங்கிட்ட ஓடி போய் அவங்க வாட்டுக்கு வெள்ளாம் காட்டில் தின்னுடுவாங்க. அந்த அளவுக்கு இதாக இருக்காங்க. நல்லா அந்த அளவுக்கு வெயிலுக்கு குளிக்கணும் போல தாங்க. நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குது தண்ணி, நல்லா இதாக இருக்குது. பரவாயில்ல, எங்கிட்ட வந்ததுக்கு நீ தண்ணி கிடச்சிச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு கிடமாடு தான் அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் கிடந்துங்க, ரொம்ப கஷ்டம். நல்லா பொறுமையாக குடி, போயிட்டு வந்துட்டு கூட நான் அடுத்த ரவுண்டு குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரு போயிட்டு வந்து மேய்க்கிறேன், நண்டு இழுத்து போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு நான் அது வாடு போட்டு வாங்க முடியா திருசா பொறுமையாக குடிச்சிட்டு வந்தால் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு இந்த அரிசி கூட திங்கிறாங்க, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ஒருத்தன் கூட இங்கிட்டு போக மாட்டேன்றாங்க. நல்லா அங்கிட்டு நண்டு கால் புல்லு இதில் கூட நல்லா மேய்ஞ்சா மேயலாங்க, இதில் கூட மேயட்டும். அந்த அரிசி கூட தான் அங்கே உசுரை கொடுக்குறாங்க. வாங்க அவங்க ஒரு பக்கம் நல்லா மேயட்டும், நம்ம அந்த சீமக்கரு நிழல்ல போய் நிற்போம். நம்ம என்ன மேயாம போகிறோம். என்றைக்காவது மனுஷங்களுக்கெல்லாம் புல்லு திங்கலாம்னு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா முத ஆளாக இருப்பேன். புல்லை பிடிங்கி இருக்கிறல அரைச்சி மிக்சியில் அடிச்சு குடிச்சிருவேன். என்ன கேட்டால் நான் தான் முதல்ல இருப்பேன். ஏன்னா டேஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும்ல. வெஜிடபிள் திண்டு தான் ஆடு மாடெலாம் பல்காக தெரியுது, மனுஷங்க தான் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து இந்த வெஜிடபிள் தான் எனக்கு தெரிஞ்ச சத்து கொஞ்சம் இருக்குது. தூரத்தில் ஒரு வெள்ளையாக ஒரு கார் நிற்கிதா, அது கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்க. சர்வேயரு அந்த டீம் எல்லாம் வந்திருக்காங்க. ஏன்னா இங்கிட்டிருந்து நம்ம ஊர் 100 நாள் வேலை திட்டம்லாம் நடந்துக்கு இருக்குது. இங்கிட்ட இருந்தால் வேலை பார்த்துட்டுலாம் அங்கிட்ட போகிறாங்களா? அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து மழை இன்னும் பெய்யாது. சரி, அதனால் மழையை நம்பி இன்னும் ஒரு பிரயோஜனம் பண்ண முடியாது. விவசாயம் எதுவும் பண்ணலை, கிணறு இருக்க மட்டும் பண்ணுறாங்க. போரில் எங்கேயும் தண்ணி இல்லை, குடி தண்ணிக்கு ரொம்ப வசதியெல்லாம் போகுது. அதனால் நம்ம ஊரில் பஞ்சாயத்து பேசி, ஏப்பா எல்லோரும் ஒன்று சேருங்கப்பா, நம்ம நேராக வைகை டேம் போய் அங்கே தண்ணி நம்ம கேட்போம். கால்வாயிலேருந்து அங்கிட்டிருந்து ஒரு ஓடை பாதை இருக்குது, அதுக்கு தான் கேட்க போயிருக்காங்க. கிட்டத்தட்ட எப்போ கொரோனாக்கு முன்னாடி டைம் தான் அப்போ தண்ணி வந்தது. அதுக்கு முன்னாடி இடையில மழை பெஞ்சதுனால அந்த தண்ணியெலாம் எதிர்பார்க்கல டேம் தண்ணியை. அதனால் நமக்கு எப்படி தண்ணி வந்து நினச்சா அப்படின்னாங்க. இந்த வட்டம் ரொம்ப காயப்பட்டுருச்சனால வைகை டேம்லேருந்து நேற்று கேட்க போனாங்க. அதனால் அந்த ஓடையை சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க. ஓடையில் 12 வருஷமாக கடத்து முள் கட்டி ஏறி நிற்கிதுங்க. அதனால் 100 நாள் வளர்த்துட்டு கூப்பிட்டு அதை ஒரு பக்கம் செய்கிறாங்க. கொஞ்சம் முள் இருக்க போய் ஜேசிபி வச்சு பிடிங்கி தண்ணியை அப்படியே கொண்டு வர பாருங்க. இன்னும் 2 நாள் கழிச்சு தண்ணி நம்ம கம்மாயில் வந்துடும். ஏன்னா தண்ணி இருந்தால் தான் கொஞ்சமாவது குடி தண்ணிக்காவது இருக்கட்டும்னு அரை கம்மாயாவது கொஞ்சம் கொண்டு வருவோன்னு பார்க்குறாங்க. ஆனால் அங்கிட்டிருந்து கொண்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக போச்சுங்க. கண்டுக்கிறாமே விட்டது அப்படியே. அது வரைக்கும் மழை பெஞ்சு கம்மாய் பிறகுன்னு தான் எதுக்கு டேம் தண்ணி நினச்சது. இந்த வட்டம் தான் டேம் தண்ணி எதிர்பார்க்குற நிலைமை ஆகிப்போச்சு. எங்கன்னா ரொம்ப முள்ளாக இருக்கோ அதை மட்டும் ஆட்களை வச்சு முள்ளை வச்சு வெட்டுறாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருந்து ஆரம்பித்தா 2 மாதம் ஆகும். இது 2 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்கணும், ரொம்ப லேட்டாக செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு முக்கியமானதை மட்டும் தோன்றாங்க. எங்கே அது எங்கே இருந்தே வரணுங்க, அங்கிட்டு வரணுங்க, பாதை கிடக்குங்க. இதெல்லாம் இடையில அந்த ஓடெல்லாம் எங்கிட்ட இருக்கோ இல்லையாண்டே மறந்து போயிருக்கும் நேரம். அந்த ஓடையெல்லாம் மறைஞ்சிருக்குங்க. ஏன்னா 12 வருஷம் ஆச்சு. பக்கத்தில் இருக்க வயக்காடுக்காரெல்லாம் எவன்டா இதெல்லாம் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சி விட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி வந்திருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஓடை சுருங்கி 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 சின்ன வாய்க்காலாக மாறி இருக்கு. என்ன கேட்டால் அப்படி தான் தெரியுங்க. எனக்கு நான் எப்போ காலேஜ் படிக்கிற டயத்தில் நான் அந்த அப்போ இருக்கும்போது இப்போ பார்த்துருக்கேன். தண்ணி அங்கிட்டிருந்து வரும்போது மீன் பிடிக்க போகையில் அந்த ஓடையை பார்த்துருக்கேன். அந்த ஓடை சரி நல்லா பெருசாக இருக்கும். இப்போல்லாம் இருக்கா இல்லை ஓடையை வாய்க்கால் ஆக்கிட்டாங்களான்னு தெரில. ஏ கரடி யாரை கூட்டிட்டு வந்தா? ஏன் உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது? ஹை பெண் கோயின் இந்த வரேன். கருவச்சே ஏத்தே ஏத்தே புடி ஏத்தே தோட்டத்துக்கு வராங்க புடி. ஓடுவீங்களா? நல்லா நெத்து திண்டு வாகு நிறைய பார்ப்பதாக்கும். ஆ இந்த புல்லா கடிச்சா வகுத்துனா போனால் தண்ணியாக குடிச்சா வீட்டுக்கு கிளம்பணும் பார்க்காம நெத்து ருசி. ஆ கருவச்சே இல்லை உங்கள் அம்மா கூப்பிடுதுடா, வரைக்கும் வர மகனே விட்றா, அங்கேருந்து பாசம் கூப்பிட்றா, வாடா மகனே அங்கிட்டு தனியாக நிற்காதடா, நாய் வந்துடும்டான்ட்டு ரொம்ப பாசமாக இருக்கா. அப்புறம் வரிக்குத்துற ரொம்ப பாசக்காரி. வரு குட்டியே பாபா, இதுக்கு மேலே நிற்க முடியாதாத்தா, நான் போய் நிற்க போகிறேன், என்னால் முடியல. ஒரு சீட்டை பிடிச்சி போய் நிட்டா போய் நில்லு போ, என்கிட்ட பரவாயில்ல தண்ணி இருக்கனால கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருவா. இன்னும் வரங்க ஒருத்தராக வந்துடுவாங்க. இருக்க இருக்க வெயில் கூடிருச்சு. எல்லாம் வர கிளம்பிட்டாங்க. ஸ்கைப்பால் கிளம்பிட்டா இன்னும் அவ்வளோதான் போதும், இந்த அளவுக்கு மேய்ஞ்சது போகும்டா சாமின்ட்டு. வரது வாங்க, நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் கொடுப்போம். தண்ணி நல்லா வாய் கட்டுறது இந்த மூலையில் கிடக்கு, அதை விட்டுட்டு வாய் கட்டாத குடிச்சிக்கிருக்காங்க சுடு தண்ணியா. ஏ நண்டு அப்போ மாட்டேன்ட்டு போனால் தலையை சாச்சிக்கிட்டு இப்போ வர்ற அத்தை கரடி மகளே மேம் ஓரி தண்ணி குடி, அங்கிட்டு போங்க, இன்னும் போங்க போங்க, அங்கே நல்லா சூப்பர் தண்ணி கிடக்கு. தண்ணியை தொட்டு பார்ப்போமா? எனக்கு தெரிஞ்சு தண்ணி சுடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி அதிகமாக தானே இருக்குது. ஆமாங்க லைட்டாக சுடுதுங்க. அந்த மரத்தை நல்லா இருக்கிறது வந்துட்டு சுடாது போல். தண்ணி இந்த அளவுக்கான சுடலை, அந்த அளவுக்கு தண்ணி கிடக்கு. நீங்கள் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்க. தண்ணி தேடும்போது கிடைக்குமா? இப்போ நல்லா கிடைக்கும் போது எவனும் தொட மாட்றாங்க. கருத்து இந்திரா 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 இங்கே வர்றா வேப்பங்களடா பாரு, கீழே பார்க்காம ஒரு அம்பரு நீ ஏத்து நான் மாட்டேன்ட்டு ஒரு ஆப்துன்னு. முதல் ஒரு மணி நேரம் வந்தோடனே ஒரு மேட்சை ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்தேன். இப்போ மணி ஒரு மணி நேரம் அடுத்த ஒரு மேட்சை மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மாற்றி மாற்றி மேய்க்கணும். ஏன்னா திருப்பி இன்னொரு தண்ணியை விட்டுட்டு ஒரே இதாக வீட்டுக்கு போய்க்கிறேன். இன்றைக்கி 3 மணி வரைக்கும் எங்கிட்டே சுற்ற விட்றோம். நான் அவரோட ஆடு வரும், நேற்று மேட்சமில் அவரோட ஆடு வருது, அவருக்கு தண்ணிக்கு விட்டு சேர்த்து ஒரே இதாக மேய்ச்சிட்டு போய்க்கிற வேண்டியது. என்ன எனக்கு அம்மாய்க்கு அலைய வேணாம், தண்ணியை குடிக்க. நேற்று அரைப்பட்டினி இன்றைக்கி முழு வவுரை நெப்பிட்டு தான் போகிறோம். அவங்க ஆடு இப்போ தான் வந்து தண்ணி குடிச்சிக்கிருக்கு. நம்ம பசங்க இன்னொரு ரவுண்டு வேறு விடணும். இந்த ரெண்டு ஆடு இங்கனே சேர்த்து மடக்கி போட்டு மேய்க்கணுங்க. எல்லாம் இப்போ தான் தண்ணி குடிச்சிக்கிருக்கு. வாருங்க வற்றி போச்சுங்க. அந்த குண்டுக்குள்ளே தண்ணி அடைஞ்சல, அதில் கொஞ்சம் பரவாயில்ல, இதில் வற்றி போச்சுங்க. வெயில் அடிக்குது, தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது, தண்ணி வற்றி போச்சு. நீ இன்னொரு ரவுண்டு அடிக்கணும்னு வரேன், எவனும் வர மாதிரி இல்லை. ஓடு கருவாச்சே, அப்போ குடிக்கல, இப்போ இன்னொரு ரவுண்டு நல்லா போய் குடிச்சிக்க, போய் கூட்டத்தோட குடிச்சிக்க. இவங்க எவனும் வர மாதிரி தெரில. இப்போ தான் தண்ணியை குடிச்சிட்டு அங்கிட்ட ஒரு மேட்சை மேய்ஞ்சிட்டு அப்படியே பையாப்பில் வருது. இது ஃபுல்லாக அந்த பக்கம் வர்றது ஃபுல்லாக அரிசி குளம் நிறையா இருக்குங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சம் மேய்க்கலாம் அப்பப்போ. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி மழை ஒரு மேகம் இல்லை, எங்கிட்டாவது ஒன்று ரெண்டு மேகம் இருக்குது. அதை விட்டு தலைக்கு மேலே இங்கே ஒரு சரியான முரட்டு மேகம் இருக்குது. இதெல்லாம் சாறு போனால் நல்லா பிள்ளைங்களா. அந்த பக்கம்லாம் மேகம் அந்தளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நல்லா வெயில் அடிக்காதனால அப்படியே ஓடாமல் ஆடாமல் அசையாமல் மேய்கிறாங்க. இப்படி மேய்ஞ்சா இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சட்டு புட்டுன்னு மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிடுவாங்க பசங்க எல்லாம். ரெண்டு குரூப் நல்லா மேயுது. இப்போ பாருங்க, வழக்கம் போல் ஆண்டி வீட்டு பக்கம் மழை, இங்கிட்டு உசிலம்பட்டி பக்கம் மழை, மழையோ மழை பெஞ்சிக்கிருக்கு, வெயில் அடிச்சுக்கிருக்கு. பார்ப்போம் எங்கிட்டாவது ஒரு பக்கம் மழை பெஞ்சு வந்தாலும் வரும் நினைக்கிறேன்.
நமக்கு வருமானு தெரில. எங்கிட்ட திருப்பி எங்கே வயக்காடு பார்ப்பீங்க, மறுபடியும் இன்னொரு வயக்காடு. இங்கிட்டு நல்லா மெருத்து உடிச்சு மழை ஒட்டி மழை இறங்கிருச்சுக்க. எங்கேயோ மழை பெய்யுது, இங்கே குளிர் காற்று அடிக்குது. காற்று பாருங்க எந்த அளவுக்கு பலமாக அடிச்சுக்கிருக்கு. பாரு ஆடுகள்லாம் இருட்டானே ஓடியான்ட்டாங்க. சரி நண்பர்களே, இதுக்கு மேலே பசங்களை நிப்பாட்ட முடியாது. இன்னும் 5 மணி ஆகலை, நிப்பாட்டுன்னு பார்க்குறேன். ஆனால் என்கிட்ட தூரத்தில் சொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு என்னன்னு தெரில, ஆடி காற்று அடிக்குது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டிவிட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சந்திக்கவா? ரைட் டாட்டா. முதல் நான் அவங்க மடக்கணும் வேறு நிற்க மாட்டாங்க. என்ன மொத்தம் ஓடின உசுரை கொடுத்து ஓடுறீங்க? ஆ கரைஞ்சு போவீங்க. அம்புட்டு மழையாக பெஞ்சிருக்கு, சாரை கூட விழுகுமான்னு தெரில. இந்த ஓட்டம் விழுந்தடிச்சு ஓடுறீங்க. 3 ஊர் பாடு ஒன்றா சேர்ந்துச்சுங்க. பாருங்க இங்கிட்டோ மழை பெஞ்சிக்கிறீங்க.